Hi friends, welcome to VSV vlogs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம சிறுகிழங்கு, எங்கள் ஊர் சைடு சிறுகிழங்குன்னு சொல்லுவாங்க, சில ஊரில் கூர்க்கங்கிழங்குன்னு சொல்கிறாங்க. அதுவும் பச்சை மொச்சையும் போட்டு இந்த மாதிரி குழம்பு வச்சு பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இதில் நம்ம இஞ்சி பூண்டு எதுவுமே போடுறது இல்லைங்க, புளியும் ஊற்ற மாட்டோம். ஆனால் டேஸ்ட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும். வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் சிறுகிழங்கும் பச்சை மொச்சை கிடைக்கிறப்போல்லாம் இந்த மாதிரி அடிக்கடி செய்வீங்கங்க. இப்போ அதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். சிறுகிழங்க நல்லா தோல் எடுத்து சீவி வச்சுருக்கேன். பச்சை மொச்சையும் வச்சுருக்கேன். அது தண்ணியில் வீடியோவில் கவர் ஆகலை, தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். வெங்காயத்தை மிக்சியில் ஒரு சுற்றி எடுக்கணுங்க. அதே மாதிரி 2 தக்காளி மீடியம் சைஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் மிக்சியில் அரைச்சிக்கணும். இது வந்து நம்ம காரக்குழம்புக்கு போடுற குழம்பு மிளகாய் தூள், நான் வீட்டிலே அரைச்சது, எல்லாமே போட்டு அரைச்சிருப்பேன். இது தேங்காய் இந்த அளவும் ஒரு ஸ்பூன் சோம்பும் போட்டு மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கணுங்க. ஃபஸ்ட்டு இந்த மசாலாவை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டக்குன்னு இந்த குழம்பு செஞ்சிடலாம். இப்போ கடாய் வச்சு அதில் 2 குழிக்கரண்டி அளவு, சின்ன குழிக்கரண்டிக்கு 2 குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விட்டுருக்கேங்க. அதில் கடுகு வெந்தயம் கொஞ்சம் பொரிய விடலாம். இதுலேயும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச சின்ன வெங்காயத்தை மிக்சியில் பல்ஸ் மோடில் போட்டு 2 சுற்று சுற்றுனா இந்த மாதிரி வருங்க. இப்படி பண்ணி நீங்கள் குழம்பு வச்சு பாருங்கள், நல்லா இருக்குங்க. இது நல்லா ஒரு கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கினா கூட போதுங்க. இதுலேயும் நம்ம எடுத்து வச்ச மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளியும் மிக்சியில் நல்லா அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிடலாம். இந்த தக்காளியும் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வதங்கியிருக்கு பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச காரக்குழம்பு பொடி, குழம்பு மிளகாய் தூள்னு வச்சுக்கலாம். இது வந்து ஒரு 3 ஸ்பூன் போடுறேங்க. நான் இதுலேயும் மஞ்சள், பெருங்காயம் இதெல்லாம் நான் போட்டிருப்பேன், அதனால் இந்த தூள் மட்டும் போடுறேங்க. உங்கள் குழம்புக்கு ஏற்ற மாதிரி தூள் போட்டுக்கோங்க. நான் பெரிய ஸ்பூனாக இருந்ததுனால ஒரு 2.5 ஸ்பூன் அளவு எடுத்துக்கிட்டேன். இந்த மசாலாவும் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம மொச்சையும் சிறுகிழங்கும் உரித்து வச்சுருக்கோம்ல, இதையும் போட்டு வதக்கி விட்டுக்கலாம்.
தேங்காவும் சோம்பும் மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. நைஸாக அரைச்சா தான் குழம்பு சேர்ந்து வரும், இல்லைன்னா திப்பி திப்பியாக தெரியும் தேங்காய். அதனால் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுட்டு இப்போ அதையும் ஊற்றிடலாம். ஊற்றி இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம மூடி வச்சு நல்லா வேக விடணும். ஏன்னா மொச்சை வேகணும் இல்லையா, மொச்சையும் சிறுகிழங்கும். நான் உப்பு போடலைங்க, லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். உப்பு போட்டால் ரொம்ப லேட்டாகும் மொச்சை வேகிறதுக்கு. அதனால் நான் லாஸ்ட்டில் தான் உப்பு போட்டுக்க போகிறேன். இப்போ இதையும் வதக்கி விட்டு இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், குழம்பு அவ்வளோ அருமையாக இருக்கும். இது சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசைக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டு மூடி வச்சு மூடிடலாம். மீடியமில் வச்சு ஒரு 7 நிமிஷமாவது இது நல்லா வெந்து வரணுங்க. அதுக்கப்புறம் நம்ம உப்பும் தேவையான அளவு உப்பு போட்டு பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்து நல்லா வெந்துருச்சு. நான் மொச்சையை நசுக்கி பார்த்தேன், நல்லா வெந்துருச்சு. இப்போ உப்பு போட்டு கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் போட்டு மூடி போட்டு திருப்பி ஒரு 2 நிமிஷம் அந்த உப்பு எல்லாத்துலேயும் பிடிக்கிற மாதிரி 2 நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிக்க விட்டு எடுத்தால் அருமையான குழம்பு ரெடிங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணி விட்டுட்டு அப்படி ஒரு லைக் போடுங்கங்க. நமக்கு இப்போ குழம்பு ரெடி. பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணுங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க.